நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் எஸ்பிஐ வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். இந்தியாவின் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியான எஸ்பிஐ வங்கி தனது வாடிக்கையாளர்களுக்கு பல்வேறு வகையான சேவைகளை வழங்கி வருகிறது. அது மட்டுமல்லாமல் வாடிக்கையாளர்களுக்காக சிறப்பு திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் எஸ்பிஐ வங்கியின் ஃபிக்ஸட் டெபாசிட் திட்டமான அம்ரித் கலாஷ் திட்டம் மார்ச் 31ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. 400 நாட்கள் ஃபிக்ஸட் டெபாசிட் செய்யும் இந்த திட்டத்தில் மூத்த குடிமக்களுக்கு 7.6% பிறருக்கு 7.1% வட்டியும் வழங்கப்பட்டு வருகிறது. இதற்கு முன்னதாக டிசம்பர் 31ஆம் தேதி வரை இறுதி என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அவகாசமானது மேலும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஆன்லைன் பேங்கிங் அல்லது யோனோ ஆப் மூலம் இந்த திட்டத்தில் டெபாசிட் செய்யலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா 400 நாட்களுக்கான ஃபிக்ஸட் டெபாசிட் திட்டமான அம்ரித் கலாஷ் திட்டமானது டிசம்பர் 31ஆம் தேதியோட நிறைவடையுதுன்னு சொல்லியிருந்தாங்க. தற்பொழுது அதோடைய கால அவகாசத்தை நீட்டிச்சிருக்காங்க. அதாவது மார்ச் 31ஆம் தேதி வரைக்கும் இந்த திட்டத்தின் மூலமாக நம்ம பயன்பெறலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.